ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சோபனா ஜெகன் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் பிடிச்ச மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறது, எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்சட்டியை வச்சாச்சு. நமக்கு தேவையான மீன் குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம்.
மும்பையில் அந்த பெண் கத்தியில சைட் வச்சேன். காலையில்
மீன் குழம்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
காசு
பழசு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்கள் இஷ்டம் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
கொஞ்சம் பயமா இருந்துச்சு. உடனடியாக தாய் சம்மதம் தெரிவிச்சுக்கிறாங்க.
ஸோ நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, எல்லா குழம்புக்குமே கடைசியாக தான் நான் தாளிப்பு கொடுப்பேன். எந்த குழம்புக்குமே ஃபஸ்ட்டு தாளிப்பு கொடுக்குறதில்ல.
என்ன பேசுறது தெரியல.
சின்ன வெங்காயம், முழு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இல்ல, நீங்க நான் நாமெல்லாம் ஒரு பெரிய கூட்டி கேட்கலாம். அதுக்கு எனக்கு என்ன தேவை?
இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அப்படியே ப்ரௌனிஷ் கலரில் ஃப்ரை ஆகணும். இப்போ குழம்புக்கு தேவையான பச்சை மிளகா. பச்சை மிளகா ரொம்ப ரொம்ப முக்கியம். பூண்டு வந்து இடித்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு உங்களுக்கு. பாருங்க, வெங்காயம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே கலண்டுருச்சு. ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் டேஸ்ட்டுக்காக சேர்க்க போகிறோம். இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான். இது கொஞ்ச நேரம் குக் ஆகும். தக்காளி வந்து குக் ஆயிடுச்சு. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. இது வந்து நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி விட்டு வைக்கிறது. இதே இது பேஸ்ட் மாதிரி வெங்காயம் தக்காளி அரைச்சும் பண்ணுவாங்க, மசாலாவை அரைச்சும் பண்ணுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் தக்காளி வெங்காயம் வதங்கும் போது இருக்கிற டேஸ்ட் வந்து அது வேற லெவலில் இருக்கும். இப்போ வந்து தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதில் வேணா கொஞ்சம் உங்களுக்கு திக்காக வேணும், கொஞ்சம் இல்லை குழம்பு நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெங்காயம் தக்காளியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து அதை கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இதுல இருந்து கொஞ்சம் மட்டும் இல்லை, ஒரு கரண்டி மட்டும் எடுத்துக்கிட்டோம். இப்போ இடித்து வச்ச பூண்டு, இடித்த பூண்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சோம்னா போதும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொடி, வீட்டு மசாலா பொடி தான். 1 2 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலா பொடி வந்து கொஞ்சம் நேரம் குக் ஆகணும். சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூளுங்க கூமாப்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க மஞ்சள் தூள்.
இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். தம்பி இதை காமிக்க தம்பி.
ஆ.
இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் எடுத்து வச்சோம் இல்லையா, இதை கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிக்கலாம் உரையில போட்டு. இங்கிட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
ஏக்.
கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி. இப்போ இந்த பேஸ்ட்டை அதோடு சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போ மீனுக்கு தேவையான புளி, புளி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கொஞ்சம் நிறையவே போடு.
தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்பு வந்து கூட்டி வச்சிட்டோம். இது நல்லா கொதித்து நல்லா கிரேவியாக வற்றணும். உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு கிரேவியாக வற்றணும்.
போமா?
இதை நல்லா வற்றினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
போமா?
ரொம்ப நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா வற்றணும். நல்லா திக்காக அதுக்கப்புறம் மீன் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி ஆயிரும் குழம்பு. இப்போ குழம்பு பாருங்கள் எவ்வளோ வச்சுருந்தோம், நல்லா வற்றி கம்மியாயிருச்சு. இது எப்போவுமே மூடி போட்டு போட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா வேர்வை தண்ணி பட்டுச்சு அப்படின்னா அந்த குழம்போட டேஸ்ட்டு மாறிடும். அதனால ரொம்ப ஓப்பனில் வைக்காமல் நம்ம மூடி போடும்போது வேர்வை தண்ணி விடாமல் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம மீன் போட போகிறோம். கட் பண்ணு. இப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம், குழம்பு நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா வத்திருச்சு. இது வந்து மூடி போடும்போது நம்ம மூடியை ஓப்பன் பண்ணும்போது அந்த வேர்வை தண்ணி வந்து குழம்புக்குள்ளே விழவே கூடாது. விழுந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். விழாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ மீன் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய்,
கத்திரிக்காய் அது.
நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ளே அந்த நினப்பு வந்து மயக்குதையா. எப்படி மீன் குழம்புக்கும் இந்த பாட்டுக்கும் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம்.
இது என்னது மம்மி?
புளிடி. பாருங்கள், குழம்பு ஃபுல்லாக மீன் வந்து நல்லா உள்ள வெந்துருச்சு. பார்க்கும்போதே அப்படி இருக்குது. இப்போ குழம்பு வந்து ஃபுல்லாக நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான கடுகு, தெரியுதா?
தெரியல.
இப்போ வெந்தயம், இப்போ நம்ம குழம்புல எல்லா குழம்புக்குமே டேஸ்ட்டுக்கு வந்து வெங்காயம் தான். எல்லா குழம்புலையுமே வெங்காயம் போட்டு தாளிக்கிறது பழக்கம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு எல்லாமே தாளிச்சதை சூப்பரான டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள்.